آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லா புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கு அல்ஹம்துலில்லாஹ். அவன் தனித்தவன், இணை துணையற்றவன், சர்வ வல்லமை படைத்தவன் என உள்ளத்தினால் உறுதி கொண்டு நாவினால் சாட்சி பகர்கிறேன். சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய தோழர்கள், தொடர்ந்தவர்கள், இன்று வரைக்கும் இஸ்லாத்தை அதன் தூய வடிவிலே பின்பற்றிக் கொண்டிருக்கின்ற முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் இருபாலாருக்கும் என்றென்றும் நிலவட்டுமாக. Hijri 1446வது இறுதி மாதத்திலே எங்களுக்கான இரண்டு பெருநாட்களில் ஒரு பெருநாளான ஹஜ்ஜு பெருநாளிலே நாங்கள் எல்லோரும் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஹஜ்ஜு பெருநாளை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா தௌபாவினுடைய இரண்டாவது வசனத்திலே இப்படி சொல்லி காட்டுகிறான். وَأَذَانٌ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ إِلَى النَّاسِ يَوْمَ الْحَجِّ الْأَكْبَرِ إِنَّ اللَّهَ بَرِيءٌ مِّنَ الْمُشْرِكِينَ என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்றைய நாளை அல்லாஹ் மிகப்பெரிய ஹஜ் என்று சொல்கிறான். அல் ஹஜ்ஜுல் அக்பர் என்று அல்லாஹ் இன்றைய தினத்திற்கு பெயர் வைக்கிறான். அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் இணை வைப்பை விட்டும் நிரபராதி அப்படியாக ஆக்கக்கூடிய மிக முக்கியமான பெரிய ஒரு நாளாக இருக்கிறது இந்த தினம் என்று சூரா தௌபாவிலே இந்த பெருநாளை பற்றி அல்லாஹ் பேசுவதை நாங்கள் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இன்றைய இந்த பெருநாள் தினம் என்பது ஒரு குடும்பத்தினுடைய முக்கியமான நிகழ்வை ஞாபகப்படுத்தக்கூடிய அடிப்படையிலே இருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஒரு பிரார்த்தனை ஒன்று செய்தார்கள்.
யா அல்லாஹ், என்னுடைய மரணத்துக்கு பின்னால் ஞாபகப்படுத்தக்கூடிய ஒருவனாக என்னை ஆக்கி வைப்பாயாக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிந்த அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு வருடமும் மறுமை வரைக்கும் அவரை ஞாபகப்படுத்தக்கூடிய அடிப்படையிலே ஒரு பெருநாள் தினத்தை கூட அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறார். அப்படி அவர் என்னத்தை செய்திருக்கிறார் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிற போது அதிகமான விடயங்களை அல்லாஹ் சொல்கிறார். உண்மையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வாழ்க்கை வரலாற்றினை முழுமையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய அதாவது சிறுபராயம், அவருடைய இளமை பருவம், அவருடைய முதுமை பருவம் என்று எல்லா வகையிலையும் சுற்றி சுற்றி முக்கியமான நிகழ்வுகளை சொல்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர் பெரிய கலாநிதியாக MA degree முடித்திருக்கிறார் என்று எங்கேயும் நாங்கள் பார்க்க முடியாது. அவருடைய படிப்பை பற்றி எல்லாம் அல்லாஹ் பேசவில்லை. அவருடைய ஒழுக்க விடயங்களையும் அவருடைய சமுதாய விடயங்களையும் பற்றி அதிகமாக அல்லாஹ் பேசுகிறான். இப்படி அவர் செய்வதற்குரிய காரணத்தையும் அல்லாஹ் சொல்லுகிற போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரை முன்மாதிரியாக, அவரை தன்னுடைய நண்பனாக ஏற்றெடுத்திருப்பதாக நாங்கள் பார்க்கிறோம். இத்தகதல்லாஹு இப்ராஹிம கலீலா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத். அவனுக்கு பிள்ளை குட்டிகள் கிடையாது, அவனுக்கு நண்பர்கள் கிடையாது, அவனுக்கு எந்த தேவையும் இல்லை. அப்படிப்பட்ட அந்த ரஹ்மான் இந்த உலகத்தில் எனக்கு உற்ற நண்பனாக இருப்பது இந்த இப்ராஹிம் மாத்திரம்தான் என்று சொல்வதை பார்க்கிறோம். நாங்கள் ஹதீஸிலே பார்க்கிறோம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து அவர்களையும் அல்லாஹ் ஹலீலாக தேர்வு செய்திருக்கிறான். அப்படி என்ன செய்திகளை அவர் செய்து விட்டார், அவ்வளவு பெரிய தியாகங்களை அல்லாஹ்வுக்காக அவர் செய்திருக்கிறாரா என்று நாங்கள் பார்க்கிற போது எவ்வளவு விடயங்களை நாங்கள் பார்க்கலாம். காரணத்தை அல்லாஹ் சொல்கிறான், ஏன் அவரை இவ்வளவு நீங்கள் புகழ வேண்டும் தெரியுமா? சூரா பக்ராவிலே அல்லாஹ் சொல்கிற போது வைதுப்தலா இப்ராஹிம ரப்புஹு பிகலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன்ன. இப்ராஹிமுக்கு நாங்கள் சோதனைக்கு மேல் சோதனைகளை கொடுத்து கொண்டே இருந்தோம், அதிகமான சோதனைகளை கொடுத்தோம். எல்லா சோதனைகளையும் ஃபஅத்தம்மஹுன்ன அவர் வெற்றி அடைந்திருக்கிறார். அல்லாஹ் என்ன என்ன சோதனைகளை கொடுத்தானோ எல்லா சோதனைகளையும் அவர் வெற்றி அடைந்திருக்கிறார். அதிகமாக உரைகளிலே நீங்கள் சோதனைகளை எல்லாம் கேட்டிருப்பீர்கள். அந்த சோதனைகளிலிருந்து ஒரு சில விடயங்களை பிரயோசனமாக நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தியாகம் செய்தார் என்ற சோதனைகளை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனால் அவருடைய வாழ்க்கையிலிருந்து மிக முக்கியமாக எடுக்கக்கூடிய படிப்பினை என்ன தெரியுமா? குடும்ப உறவை சேர்ந்து நடக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பண்பை அவருடைய வாழ்க்கையிலிருந்து நாங்கள் பெற்றுக் கொள்ளலாம்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தந்தையை ஒரு காலமும் விட்டுக் கொடுக்கவில்லை. தந்தை அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவராக இருக்கிறார். தந்தையோ மகனை வீட்டை விட்டு துரத்துவதற்கு ரெடியாக இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், வாப்பாவுக்கோ நீங்கள் செய்வது பிழை என்று சொன்ன நேரத்திலே குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வஹ்ஜுர்னி மலியா லஅர்ஜுமன்னகும் வஹ்ஜுர்னி மலியா, உன்னை கல்லெறிந்து இந்த ஊரை விட்டு துரத்துவேன் என்று வாப்பா சபதமிடுகிறார். ஒட்டுமொத்தமாக வாப்பாவும் சேர்ந்து நெருப்பு குழியிலே போட்டு அவரை எரிக்கிறார். இப்படி எல்லா அநியாயங்களையும் தன் பெற்றெடுத்த தகப்பன் செய்கின்ற போது கூட தகப்பனை அவர் வெறுத்ததாக ஒரு இடத்தில் கூட இல்லை. ஒரு இடத்தில் கூட தகப்பனை வெறுத்ததாக இல்லை. வாப்பாவை அவர் கூப்பிடுகிற அழகையும் அல் குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. யா அபதி லிம தஅபுதூன், வாப்பாவே ஏன் இதை வணங்குறீங்க, அதுதான் கேட்க மாட்டேங்கிறேன். எங்கட வாப்பா, எங்கட வாப்பா ஏன் நீங்க இப்படி இருக்கிறீங்க என்று வாப்பாவை இஸ்லாத்தின்பால் எடுக்க வேண்டும் என்று அவர் முயற்சி செய்திருக்கிறார். வாப்பாவோ அவரை திரட்டுகிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன தப்பு செய்து விட்டார்? விபச்சாரம் செய்து விட்டாரா? களவெடுத்து விட்டாரா? ஒன்றுமே செய்யவில்லை. அவர் செய்தது அல்லாஹ் ஒருத்தனின் பக்கம் வாருங்கள் என்று சொன்னதற்காக வாப்பா அடிக்கிறார், குடும்பங்கள் அடிக்கிறது. அப்படி இருந்தும் வாப்பாவை அவர் ஒதுக்கவில்லை. நாங்கள் குர்ஆனிலே பார்க்கிறோம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தகப்பனுக்காக பிரார்த்தனை செய்கிறார். அல்லாஹ்விடத்திலே அனுமதி கேட்கிறார். எங்கட வாப்பாவை மன்னிச்சு விடுங்க என்று அல்லாஹ்விடத்திலே அனுமதி கேட்கிறார். அல்லாஹ் அனுமதி கொடுக்கவில்லை. ஆனாலும் தன்னுடைய தகப்பனுக்காக எந்த ஒரு இடத்திலும் அவர் விட்டுக் கொடுக்கவில்லை. வாப்பாவை சேர்ந்து நடந்திருக்கிறார். எங்களுடைய வாழ்க்கையில் வாப்பாவுக்கும் எனக்கும் இடையிலான உறவு எப்படி இருக்கிறது? கொஞ்சம் யோசித்து பாருங்க. என்னுடைய பெற்றோர்களோடு எனக்கு இருக்கக்கூடிய உறவு எப்படி இருக்கிறது? நாங்கள் வளர்ந்து ஒரு செல்வந்தர்களாக வந்து விட்டோம் என்றால் வாப்பா இன்னும் ஓட குடிசையில இருப்பார். வாப்பா இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டு எங்களுக்காக ஓடி உழைத்து அவர் தேய்ந்து வைத்து ஒரு மூலையிலே ஒதுங்கி கிடப்பார். ஆனால் வாப்பா என்ன சாப்பிட்டார் என்று கேட்பதற்கு மனமில்லாத எத்தனை பெற்றோர் பிள்ளைகள் இருக்கிறார்கள். வாப்பா உங்களோட செலவு பாட்டுக்கு என்ன செய்றீங்க, எங்களுக்கு நீங்க உழைச்சி தந்தீங்களே என்ன செய்றீங்க என்று வாப்பாவை ஒரு வார்த்தை கேட்காத பிள்ளைகள் இருக்கிறார்களா இல்லையா? இந்த உலகத்திலே பார்க்கிறோம், வாப்பாவை மதிக்காத, உம்மாவை மதிக்காத, வாப்பா உம்மாவை கணக்கே எடுக்காத பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஆனால் எல்லோருமே முஸ்லீமாக இருக்கிறோம். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வாழ்க்கையில் வாப்பாவே அநியாயம் செய்கிறார். தான் பெற்றெடுத்த பிள்ளைக்கே அநியாயம் செய்த நேரத்தில் கூட என்ற வாப்பா என்ன பெற்றெடுத்திருக்கிறார், அவர் இல்லாமல் நான் இந்த உலகத்திலே வந்திருக்க முடியாது என்ற அந்த உணர்வு எப்போதும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இருந்திருக்கிறது என்பதை அவருடைய வாழ்க்கையில் இருந்து எங்களால் புரிந்து கொள்ள முடியும்.
அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அது மாத்திரமல்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வாழ்க்கையிலிருந்து எடுக்கக்கூடிய இன்னும் ஒரு பெரிய யோசனை என்ன தெரியுமா? மனைவியும் ஈமான்தாரியாக, மனைவியினும் சரியான ஒரு மனைவியாக, கணவனுக்கு கட்டுப்படக்கூடிய மனைவியாக, அந்த மனைவியும் அல்லாஹ்வை புரிந்த விதத்தையும் அந்த வரலாறு எமக்கு சொல்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீண்ட காலமாக பிள்ளைகள் இல்லை, நீண்ட காலமாக பிள்ளைகள் இல்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒவ்வொரு நாளும் அழுது அழுது அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவார்கள். அந்த நேரத்திலே சாரா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய முதலாவது மனைவி சாரா அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே இப்படி அழுது விழுகிறாரே, என்னாலதான் பிள்ளை பெற்க முடியாது, அவருக்காக இன்னும் ஒரு திருமணத்தை முடிச்சு கொடுப்போமே என்று தன்னுடைய கணவனின் உரிமையை, தன் கணவனுடைய கவலையை யோசித்த ஒரு பெண்ணாக அந்த பெண் இருந்ததாக வரலாறு எமக்கு பேசுகிறது. கணவனுடைய மனக்குமுறல்கள், கணவன் எதை நாடுகிறான் என்பதை அறிந்த ஒரு பெண்ணாக மனைவி இருக்க வேண்டும் என்ற செய்தி இதிலிருந்து எங்களுக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. அது மாத்திரமல்ல, இரண்டாவது திருமணம் அவர் முடித்தாலும் அந்த பெண்மணியும் அல்லாஹ்வை எப்படி புரிந்திருக்கிறார் என்ற செய்தியை அல் குர்ஆனிலும் ஹதீஸிலே நாங்கள் பார்க்கிறோம். ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தண்ணி இல்லாத ஒரு காட்டில கொண்டு விடுகிறார்கள். மக்களே இல்லாத அந்த பாலைவன பூமியிலே கொண்டு விடுகிற போது அந்த பெண் கேட்ட செய்தி, இது அல்லாஹ்வினுடைய கட்டளையா இல்லையா? அவ்வளவுதான். அல்லாஹ்வினுடைய கட்டளை என்றால் லை யுதிஅனா அபதன், ஒரு காலமும் அல்லாஹ் எங்களை வீணடிக்க மாட்டான் என்று அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்திருந்தார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, எங்களுக்கு மத்தியில் ஈமானிய உணர்வு எப்படி இருக்கிறது? கணவன் மனைவிக்கு மத்தியில் இருக்கக்கூடிய உறவு எப்படி இருக்கிறது? ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று வந்துட்டு இஸ்லாம் அனுமதிக்காத ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் என்று வருகிறது. கணவனுக்கு விருப்பம் இல்ல, உங்களுக்கு மட்டும்தான் இஸ்லாம், எங்களை வீட்டுல நாங்க இஸ்லாம் இல்லாம இருக்கிறோம், வாங்க போவோம், குடும்பத்துக்குள்ள பிரிப்பு தேவையில்லை. இஸ்லாம் அனுமதிக்காத ஒன்றை குடும்பத்தில் அடுத்த குரூப் செய்கிற போது உங்களுக்கு மட்டும்தான் பெரிய இஸ்லாம், உங்களுக்கு மட்டும்தான் இது என்று சொல்லி ஈமான்களை எல்லாம் தூக்கி வீசிக்கொண்டு கணவனோடு சண்டை பிடிக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மனைவி அல்லாஹுக்காக, ஈமானுக்காக கணவர் என்னை விட்டு போகிறாரா, மாசலாமா லை யுதி அனா அபதன் என்ற ரப்பு என்னை ஒரு காலமும் வீணாக்க மாட்டான். அதனுடைய வரலாறு தான் இன்று நாங்கள் எல்லோரும் அதாவது குடிக்கக்கூடிய ஜம்ஜம் தண்ணீர். அந்த தனியாக அவரை விட்டு சென்றதற்காக அல்லாஹ்வின் மீது கொண்ட நம்பிக்கையை அல்லாஹ் வீணடிக்காமல் ரிசுக்களித்த வரலாற்றை நாங்கள் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அந்த வாழ்க்கை வரலாற்றிலே மிக முக்கியமாக குர்பானை பற்றி பேசுவார்கள், அவர் தன்னுடைய மகனை அறுத்து பலியிட்டதாக பேசுவார்கள். அந்த சம்பவத்திலிருந்து பிள்ளை வளர்ப்பையும் இஸ்லாம் பேசுகிறது. நாங்கள் அதை ஒரு குர்பானிய விடயமாகத்தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அதில் ஒரு மனைவி, ஒரு பெண் எப்படி தன்னுடைய குழந்தையை வளர்த்திருக்கிறார் என்ற செய்தி மறைமுகமாக அல்லாஹ் சொல்ல வருகிறான். இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அத்பஹுக ஃபன்துர் மாதா தரா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அதாவது ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் மூலம் கிடைத்த அந்த மகன் இஸ்மாயிலையும் பிறந்ததோடே அல்லாஹ் சொல்கிறான், பால்குடி மறப்பதற்கு முன்னாலேயே காபத்துல்லாவில் கொண்டு விட்டு விட்டு வாருங்கள் என்று சொல்கிறான். கொண்டு விட்டுட்டு வந்துட்டாங்க. நீண்ட காலத்துக்கு பிறகு போகிறார்கள். அங்க போயிட்டு மகன்கிட்ட சொல்றாரு, மகனே, நான் உன்னை அறுக்கிற மாதிரி கனவு கண்டிக்கிறேன், உண்ட அபிப்பிராயம் என்ன? பாருங்கள், மகனை பிறந்ததோடு கொண்டு விட்டு விட்டு வந்தவர் மீண்டும் பிள்ளை ஓடி விளையாடுகிற வயசில் வைத்து அந்த மகனை கூப்பிடுகிற போது அந்த மகன் சொன்ன செய்திதான் பிள்ளை வளர்ப்பை பற்றி பேசுகிறது. என்ன சொன்னான் தெரியுமா? இஃப்அல் மா துமர் யா அபதி இஃப்அல் மா துமர், வாப்பாவே அல்லாஹ் ஏவினானா நீங்க செய்யுங்க. சதஜிதுனி இன்ஷா அல்லாஹ் மினஸ் சாபிரீன், பொறுமையாளர்கள் ஒருவராக நான் இருப்பேன், அல்லாஹ்விடத்திலே பெற்றுக்கொள்வேன் என்று சொல்கிறார். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவை பற்றி அந்த சிறுவன் பிறந்ததோடு தகப்பனும் பிள்ளையும் பிரிந்து விடுகிறார்கள். மீண்டும் பருவ வயது வருகிற போதுதான் வருகிறார்கள். அப்படியாக இருந்தால் அந்த தாய் எப்படி தன்னுடைய மகனை வளர்த்திருக்கிறார் என்று பாருங்கள். தாய் ஈமானிய உணர்வை அந்த மகனுக்கு சிறு வயதிலிருந்து ஊட்டிய வரலாறு இதுக்குள்ள பேசப்படுகிறது என்றால், எனக்கும் உங்களுக்கும் எங்களுடைய குழந்தைகளை ஈமானிய உணர்வுள்ள குழந்தைகளாக வளர்க்க வேண்டும் என்ற உணர்வு வர வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எங்களுடைய பிள்ளைகள் 10ஆம் ஆண்டு படிக்கிறது, சுபகும் தொழாமல் தூங்குகிறது. இதுக்கு உம்மாவும் உடந்தையாக இருக்கிறது. பாவம் புள்ள விடிய விடிய படிச்சுட்டு தூங்குறான். அன்பார்ந்தவர்களே, நரகத்துக்கு சொந்தக்காரர்களாக உங்களுடைய குழந்தைகள் இருக்கிறது. உங்களுடைய தகப்பன் சுபகு தொழாமல் தூங்குகிறானா? நரகத்துக்கு சொந்தக்காரனாக இருக்கிறார், நரக நெருப்புக்கு சொந்தக்காரராக இருக்கிறார். அன்பார்ந்தவர்களே, ஈமானிய உணர்வற்ற பிள்ளைகளாக எங்களுடைய குழந்தைகளை வளர்த்துக் கொண்டு வருகிறோமா? எத்தனை பேர் எங்களுடைய, அதாவது வளர்கின்ற எங்களுடைய சந்ததிக்கு சஹாபாக்களுடைய பெயர் தெரியாது. வளர்கின்ற பிள்ளைகளுக்கு தொழுகையினுடைய ருக்குன் எது, வாஜிப் எது, ஃபர்து எது என்று தெரியாது. ரமலானுடைய கடமைகள் என்ன என்று தெரியாது. கடமையான குளிப்புகள், சுகாதார விடயங்கள் எப்படி செய்வது என்று தெரியாது. இப்படி ஈமான் இஸ்லாம் தெரியாத ஏதோ ஆடு மாடுகளை வளர்ப்பதைப் போல எங்களுடைய குழந்தைகளை வளர்த்துக் கொண்டிருக்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வாழ்க்கையில் குழந்தை வளர்ப்பு தான் மிக முக்கியமானது. ஈமானிய உணர்வை ஒவ்வொரு பெற்றோரும் தன்னுடைய பிள்ளைக்கு ஊட்ட வேண்டும். 2ஆம் ஆண்டிலிருந்து 7 வயதானால் தொழுகை கடமை.
ஆனால் ரெண்டாம் ஆண்டு புள்ள தூங்குது. பாவ சின்ன புள்ள, 7 வயசு புள்ள. அன்பார்ந்தவர்களே, அந்த 7 வயது புள்ளதான் பாப்பா நீங்க அல்லாவா அல்லாஹ் சொல்லிட்டானா செய்யுங்கள் என்று அடுத்த மறுகணம் எதுவுமே கேட்கவில்லை என்றால் எப்படி சிறு வயதில் ஈமானிய உணர்வை அந்த பெண் ஊட்டி இருக்கிறார் என்று பாருங்கள். தகப்பன் இல்லை, தகப்பன் வேலையாக வேறொரு இடத்திலே இருக்கிறார். ஆனால் இங்கே என்ன செய்ய, வாப்பா இல்ல, போனை கொடுப்போம், என்ன செய்ய, புள்ளைய கட்டுப்படுத்தி கேளாம போதுன்னு ஈமானிய இஸ்லாமிய இல்லாமல் உணர்வே இல்லாமல் குழந்தைகள் வளர்ந்து கொண்டு வருகிறார்கள் என்றால் அன்பார்ந்தவர்களே, நாங்கள் அல்லாஹ்வுக்கு நாளைக்கு பதில் சொல்லியாக வேண்டும். இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வாழ்க்கை வரலாற்றில் பல்வேறு விடயங்கள் இருக்கிறது. குறிப்பாக 2-3 விடயங்களை மாத்திரம் உங்களுக்கு ஞாபகப்படுத்தினேன். அது மாத்திரமல்ல, இறுதியாக அன்பிற்கினிய இஸ்லாமிய உறவுகளை, அல்லாஹ்வினுடைய தூதர் பெரும்பாலும் இப்படியான பெருநாள் தினங்களிலே பெண்களாகிய உங்களுக்கு அதிகம் அதிகம் உபதேசம் செய்திருக்கிறார்கள். பெண்களாகிய உங்களுக்கு அதிகம் அதிகம் அல்லாஹ்வுடைய தூதர் உபதேசம் செய்தார்கள். ஒரு உபதேசம் என்ன தெரியுமா? யா மஅஷரன் நிசா, பெண்களே, பெண்கள் கூட்டமே என்று கூப்பிட்டு சொன்னார்கள். தஸத்தக்ன, நீங்கள் சதக்கா செய்து கொள்ளுங்கள், சதக்கா செய்து கொள்ளுங்கள். ஃபஇன்னி இத்தலாத்து ஃபின்னார், ஏனென்றால் உங்களை நரகத்திலே காணுகிறேன். பெண்களே, உங்களைத்தான் அதிகம் நான் நரகத்திலே காணுகிறேன். சதக்கா செய்து கொள்ளுங்கள், அந்த நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெறுங்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது சொன்னார்கள், ஏன் தெரியுமா? அவர்கள் நிராகரிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யக்ஃபுர்ன பில்லாஹ், அல்லாஹ்வையா நிராகரிக்கிறார்கள்? இல்லை, அவர்கள் அல்லாஹ்வை நிராகரிக்கவில்லை, தன்னுடைய கணவனை நிராகரிக்கிறார்கள். வருஷம் உள்ள அவன் உழைச்சி அவளுக்கு விரும்பியதெல்லாம் வாங்கி கொடுப்பான். ஒரு நாள் வாங்கி கொடுக்கலையா, நாசமா போனவன் எனக்கு ஒரு நாளும் வாங்கி தாரேன்னு சொல்லிடுவான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் அன்றே சொன்னார்கள், வருஷம் உள்ள உழைச்சு கொடுப்பான், ஒரு நாள் அவன் கையில என்ன இருக்குமோ என்ன இல்லையோ என்ன நிலப்பாடுல இருந்தானோ அதெல்லாம் யோசிக்கல. ஒரு நாள் இன்னைக்கு வேணாப்பான்னு சொல்லிட்டா ஒரே இப்படித்தான், நான் என்ன கேட்டாலும் நீங்க கூட்டி போறது இல்ல, என்ன கேட்டாலும் வாங்கி தாரேன் என்று ஒட்டுமொத்தமாக அவன் தந்ததை முழுமையாக நிராகரித்து விடுவார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். பெண்களே, அதிகம் சதக்கா செய்து கொள்ளுங்கள். பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் பெருநாள் தினங்களில் பெண்கள் சைட்டுக்கு அனுப்புவார்கள், வைத்து சதக்காக்களை எடுத்து வாருங்கள் என்று. இந்த சதக்கா செய்கிற பண்பு ஆண்களிடத்தில் கொண்டு ரெண்டு இருந்தாலும் பெண்களிடத்திலே ஜீரோவாகவே இருக்குது. மாப்பிள்ளை கொடுத்துக் கொள்வாரு, உலுகியாவா மாப்பிள்ளை கொடுத்துக் கொள்வாரு, அதாவது ஜகாத்தா மாப்பிள்ளை கொடுத்துக் கொள்வார், எல்லாமே மாப்பிள்ளை கொடுப்பார், மாப்பிள்ளை கொடுப்பார். பொம்பளைகள் உங்களுக்கு ஒண்ணும் இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் சதக்கா கொடுப்பதற்கு அன்புக்கு இஸ்லாமிய உறவுகளே, பெண்களே, நீங்கள் தான் அதிகம் கொடுக்க வேண்டும். எங்கள என்னன்னு சொன்னா, நகை வாங்குறதுக்கு மாப்பிள்ளைகிட்ட காசு வாங்குறது, நகை வாங்குறதுக்கு அவர் தார காசுல கொஞ்சத்தை மிச்சம் பிடிப்பார்கள். நகை வாங்குவதற்கு, உடுப்பு வாங்குவதற்கு அவன் மாப்பிள்ளை செலவுக்கு கொடுக்கக்கூடிய காசில் ஒரு தொகையை தன்னுடைய சுயநலத்திற்காக சேர்க்கக்கூடியவர்களே, அந்த சேர்த்ததிலிருந்து அல்லாஹ்வுக்கு நீங்கள் சதக்கா செய்ய வேண்டும். அந்த பெண்மணிகள், ஈமானிய உணர்வுள்ள சஹாபா பெண்மணிகள் தன்னுடைய நகைகளை எல்லாம் கூட்டி கொடுத்தார்கள். அப்படியே கலட்டி இந்தாருங்கள் என்று கொடுத்தார்கள். ஏன்? நான் நரகத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்று. ஆனால் எங்களுக்கு சதக்கா செய்வதென்றால் ஏதோ ஒன்று என்னுடைய உடம்பிலிருந்து பிச்சு எடுப்பதை போல உணர்கிறோம். சஹாபா பெண்மணிகள் ஈமானிய உணர்வுள்ள பெண்மணிகளாக இருந்தார்கள். இந்த தியாக திருநாளில் பெண்களுக்கு நான் சொல்லக்கூடிய மிக இறுதியான மிக முக்கியமானது, உங்களுடைய கணவனிடத்தில் நீங்கள் இருந்து பெறக்கூடிய சொத்திலிருந்து ஒரு சிறிய தொகையை அல்லாஹ்வுக்காக தான தர்மம் செய்ய ஆரம்பியுங்கள். கணவன் கொடுத்து விட்டான், கணவன் உதவியாக கொடுக்கிறான், கணவன் தான தர்மம் செய்கிறான் என்று நீங்கள் எண்ணிவிட வேண்டாம். உங்களுடைய கபருக்கு நீங்கள் தான் கொடுக்க வேண்டும். கணவர் என்ற ரீதியில் அவர் கொடுப்பார், அவர் எல்லாத்துக்கும் பொறுப்புதாரிதான். உங்களுடைய கபருக்கு நீங்கள் அதிகம் தான தர்மங்கள் செய்து கொள்ளுங்கள். அன்பிற்கினிய இஸ்லாமிய உறவுகளே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வாழ்க்கை வரலாற்றிலிருந்து அதிகமான பிரயோசனங்கள் எடுக்கலாம். குறிப்பாக இரண்டு மூன்று விடயங்களை சொன்னேன். இந்த பெருநாள் சிந்தனையாக அவைகளை எடுத்து எங்களுடைய ஈருலக வாழ்க்கையிலும் வெற்றி பெறக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அடுத்ததாக.